வணக்கம். திருமண காலம் எப்பொழுது? அதிகப்படியாக ஜாதகர்கள் வரும் கேள்வி, திருமண காலம் எப்பொழுது? ஒருவருடைய ஜாதகத்திற்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும், அந்த திருமண வயது எப்பொழுது, இப்படிங்கிற கேள்விகள் அதிகமாக வரும். அதை நாம் ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்திற்கு ஏழாம் அதிபதி திசை நடந்தால் அவர்களுக்கு திருமண காலம் நடைபெறும். ஏழாம் அதிபதி சாரம் கொடுத்தவர் அவர்களுடைய திசை நடந்தாலும் திருமணம் நடைபெறும். இரண்டாம் அதிபதி அவர்களுடைய திசை நடந்தாலும் திருமண காலம் கைகூடிடுச்சுன்னு சொல்லலாம். இரண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவருடைய திசையோ புத்தியோ நடந்தாலும் அந்த காலகட்டத்திலும் திருமணம் நடைபெறக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்ன பாவம் அல்லது ஏழாம் பாவம் இதற்கு சாரம் கொடுத்தவர் அல்லது அந்த சாரநாதன் நவாம்சத்தில் உள்ள பொழுது அவர்களுடைய, அதாவது அந்த சாரநாதன் ஏழாம் பாவத்தில் நிற்கும் பொழுது அவர்களுடைய திசை நடந்தாலும் புத்தி நடந்தாலும் திருமணம் நடைபெறும். சரிங்களா? சரி, ஒருவருக்கு கரெக்டான காலகட்டத்தில் எப்போ திருமணம் நடைபெறும் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11ஆம் பாவத்தில், ஒருவருடைய ஜாதகத்தில் 3, 6, 10, 11ஆம் பாவத்தில் சுக்கிரன் நின்று அந்த திசையோ புத்தியோ நடந்தாலுமே அவர்களுக்கு சரியான காலகட்டத்தில் திருமணம் நடைபெறும். சரிங்களா? சரி, அது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அதிபதி அவரும் பார்த்தீங்க அப்படின்னா சுபஸ்தானத்தில் சுபர்களோட அல்லது சுக்கிரனோட ஏழாம் அதிபதி நிற்கும் போதும் அவருடைய ஜனன ஜாதகத்தில் இருந்தால் அவருக்கும் திருமணம் அந்த கரெக்டான காலகட்டத்தில் நடைபெறும். இது ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. சரிங்களா? ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சிறப்பாக திரிகோணத்திலோ கேந்திரத்திலோ அமைந்து அவர்களை அந்த காலகட்டம் கல்யாண கால வயதுன்னு சொல்லக்கூடிய ஆணிற்காக இருந்த 21 வயதுக்கு பின்னாலும் பெண்ணிற்குனா 18 வரைக்கும், அடுத்த 18 முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு அரசு நிர்ணயித்திருக்குது. அந்த காலகட்டத்திற்கு அப்புறமேட்டுக்கு வரக்கூடிய திசை, சரிங்களா? ஒரு திருமணம் நடைபெறும் காலம் வரும்போது அது எந்த திசைங்கிறது ரொம்ப முக்கியம். அது எந்த காலகட்டத்தில் வருதுங்கிறத ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு 10 வயசில் திருமண காலகட்டம் வருதுன்னெலாம் சொல்லிடக்கூடாது. அதனால் அவர்களுக்கு வயது வரம்புக்கு உண்டான பொழுது அவர்களுக்கு வரக்கூடிய திசையும் அனுசரித்து தான் பலன் எடுக்கணும். சரிங்களா? அந்த வகையில் எடுத்தீங்க அப்படின்னா கோச்சார குரு அந்த ஜாதகருக்கு லக்ன பாவத்தை ஏழாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது திருமண காலகட்டம் வந்துடுச்சுன்னு எடுத்துக்கலாம். அதே போல் கோச்சார குரு லக்னாதிபதியோ அல்லது ஏழாம் அதிபதியோ இணைந்தோ சேர்ந்தோ பார்க்கப்பட்டாலும் அவருக்கு அந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் லக்னாதிபதி அல்லது ஏழாம் அதிபதி இவர்களுக்கு சாரம் கொடுத்தவர்களையும் நல்ல நிலையில் நின்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு திருமண காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் ஒரே பாவத்திலோ அல்லது திரிகோணத்திலோ நல்லபடியாக, அதாவது இயற்கை சுபர்களோடு சேர்ந்திருக்கும் போதும் அவர்களுக்கும் திருமண காலகட்டம் வந்துடுச்சுன்னு நாம் எடுத்துக்கலாம். திருமண காலகட்டத்தை எடுக்கும் பொழுது காலம், தேசம், வர்த்தமானம் அதையும் பார்த்துருக்கணும். அவர்களுக்கு பெண்ணாக இருந்தால் 18 வயசு தாண்டிடுச்சா, ஆணாக இருந்தால் 21 தாண்டிடுச்சா, அவங்களுக்கு 30-35 வயசுக்குள்ளே இருக்கிறாங்களா, அதுக்குள்ளே அந்த 1ஆம் பாவம் 7ஆம் பாவம் அல்லது அந்த பாவத்திற்கு சாரம் கொடுத்தவர்களுடைய திசையோ புத்தியோ கோச்சாரத்தில் கோச்சார குரு 1ஆம் பாவத்திற்கோ 7ஆம் பாவத்திற்கோ அல்லது காரக கிரகமான சுக்கிரன் செவ்வாயை அல்லது சுக்கிரன் குருவை அல்லது சுக்கிரன் சனியை பார்க்கிறாரா, இப்படிங்கிற கணக்குகளெல்லாம் போட்டு தான் ஒருவருக்கு திருமண காலம் அதாவது வந்துடுச்சாங்கிறத கால்குலேஷனில் எடுக்கணும். சரிங்களா? அப்படி அந்த திசை புத்திகளை எடுக்கும் பொழுது அந்த திசை புத்திகளுடையவர்கள் அந்த டைமில் ஒருவருக்கொருவர் பரஸ்பர நட்பு கிரகங்களாக இருக்கணும், பகை கிரகங்களாக இருக்கக்கூடாது. தசா புத்தியை பார்க்கும்போது அது ரொம்ப முக்கியம். அதே போல் கோச்சார கிரகங்கள் பார்க்கும் பொழுது அந்த 1ஆம் பாவம் அல்லது 7ஆம் பாவத்திற்குண்டான கிரகங்களுக்கு கோச்சார குரு 6, 8, 12 மறையக்கூடாது. 12 கூட எடுத்துக்கலாம். 6ஆம் பாவமோ 8ஆம் பாவத்தில் செல்லும் பொழுதும் திருமண காலத்தில் மிகவும் பார்த்து ஜாக்கிரதையாக சேர்த்த வேண்டும். ஸோ ஒருவருடைய ஜாதகத்தை சேர்க்கும் பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு நல்லா இருக்கா, அதே போல் ஆணிற்கும் பெண்ணிற்கும் 1ஆம் பாவம் 7ஆம் பாவம் திசை நடக்குதா, அதே போல் ஆணுக்கு 1, 2, 5, 9ஆம் பாவங்கள் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பெண்ணுக்கும் அதே போல் 1, 2, 5, 7, 8, 9 இந்த பாவங்களையும் பார்க்கணும். கலத்திரம் பார்க்கும்போது புத்திரஸ்தானத்தையும் சேர்த்து பார்க்கணும். அதே போல் ஒரு பெண்ணுங்கிறது ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்த மாறுறவங்க அவங்களுக்கும் அந்த டைமிங் நல்லா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னாலே திருமண காலம் எப்பொழுது ஒருவருக்கு அப்படிங்கிறத நாம் எளிமையில் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? நன்றி.